Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, சித்தர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்ட்டு தான். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் வந்து சித்தர்களை பற்றி குறிப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது 18 சித்தர்கள்னு தானே பார்த்துருக்கோம். அதனால் அதுக்குள்ளே இருக்க உண்மையை தேடி போகலாம் அப்படின்ட்டு போகும்போது நிறைய புத்தகங்கள் படித்ததுலையும் சரி, நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டதுலையும் சரி, நம்ம சொல்கிற அந்த 18 சித்தர்களின் பெயர்கள் வந்து மாறி மாறி இருந்தது. சரி, அந்த தகவல்களை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த பதிவை நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் எண்ணிக்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. பஞ்சபூதங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறதும் சரி, அதே போல் மேற்கணக்கு நூல்கள் 18, கீழ்கணக்கு நூல்கள் 18, கலம்பக உறுப்புகள் 18, இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றும் எண்ணிக்கையில் வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது. அந்த வகையில் தான் நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தையாக குறிப்பிடப்படுறது 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அகத்தியரோட சௌமிய சாகரகம் 1200 என்ற நூல் தான் முத முதல்ல அந்த 18 சித்தர்களை பற்றி குறிப்பிட்டதாக சொல்கிறாங்க. சரி, அந்த 18 சித்தர்கள் யாரையெல்லாம் அகத்தியர் வந்துட்டு சித்தர் அப்படின்ட்டு குறிப்பிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தா, சட்டைமுனிநாதர், சுந்தரமூர்த்தி, பிரம்ம ரிஷி, சொரூபநாதர், ஜோதிமுனி, வேதவியாசர், பராசரர், திருமூலர், போகர், கொங்கணர், புன்னாக்கீசர், மச்சமுனி, கருவூரார், இடைக்காடார், அழுக்கண்ணர், தொழுக்கண்ணர், ஏமநாட்டு சித்தர், கோரக்கர் ஆகியோர் என்று அந்த நூலில் வந்துட்டு 18 சித்தர்களை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம சொல்கிற 18 சித்தர்கள் யாரையெல்லாம் சொல்கிறாங்க இப்போ இருக்கவங்க அப்படின்னு பார்த்தா, நந்தி, அகத்தியர், திருமூலர், புன்னாக்கீசர், புலஸ்தியர், பூனைக்கண்ணர், இடைக்காடார், போகர், புலிக்கையீசர், கருவூரார், கொங்கணர், காலாங்கி, அழுக்கண்ணர், அகப்பேயர், பாம்பாட்டி, தேரையர், குதம்பையர், சட்டைநாத சித்தர் அப்படின்ட்டு 18 பேரை நம்ம பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா நவநாத சித்தர்கள் அப்படின்ட்டு 9 பேர்த்த குறிப்பிடுறாங்க. அது யார் அப்படின்னா, சத்துவநாதர், சர்லோகநாதர், ஆதிநாதர், அருளிதநாதர், மதங்கநாதர், மச்சேந்திரநாதர், கடையந்திரநாதர், கோரக்கநாதர், குக்குடநாதர் அப்படின்ட்டு 9 பேர்த்த குறிப்பிடுறாங்க. தாயுமான சுவாமிகள் 9 சித்தர்கள் யாருன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, சத்தியநாதர், சதோகநாதர், வகுலிநாதர், மதங்கநாதர், மச்சேந்திரநாதர், கடேந்திரநாதர், ஆதிநாதர், அநாதிநாதர், கோரக்கநாதர் அப்படின்ட்டு அவர் குறிப்பிடுறாரு. மற்றொரு விதமாக சில பேர் வந்துட்டு நவநாத சித்தர்களை குறிப்பிடுறாங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, கந்தநேந்திரர், கோரக்கர், கொங்கணர், நாகார்ஜுனர், மச்சேந்திரர், பீமநாதர், அருணகிரிநாதர், புஜங்க குருநாதர், ஆதிநாதர் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. திருமூலர் வந்துட்டு 8 சித்தர்களை வந்துட்டு தன்னோட நூலில் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இவங்க எல்லாருமே நந்தியோட அருள் பெற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. சரி, அவர் யார் 8 சித்தர்கள்னு குறிப்பிட்டிருக்காருன்னா, சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர், சிவயோக மாமுனி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர், திருமூலர் அப்படின்னு சொல்லிட்டு 8 பேத்த சித்தர்கள் அப்படின்ட்டு திருமூலர் குறிப்பிட்டிருக்கார். இப்போ நம்ம தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் அங்கே இருக்க நூலகத்தில் இருக்க படத்தில் பார்த்தோம்னா ஒரு 18 சித்தர்களை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க யாரையெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, திருமூலர், ராமதேவர், கும்பமுனி, அதாவது அகத்தியரை நம்ம அப்படி சொல்லுவோம், இடைக்காடர், தன்வந்திரி, வான்மீகர், கமலமுனி, போகர், மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, நந்திதேவர், சட்டைமுனி, சுந்தரானந்தர், குதம்பை சித்தர், கருவூரார், கோரக்கர், பாம்பாட்டி சித்தர். இந்த 18 பேர்த்த தான் அங்கே நம்ம தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகத்தில் வச்சிருக்க படத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிற 18 சித்தர்களாக இருக்காங்க. அதே நீங்கள் சிதம்பரத்துக்கு போனீங்க, அங்கே ஆயிரம் கால் மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே 21 சித்தர்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க யாரை குறிப்பிட்றாங்கன்னா, அகத்தியர், அகப்பேய் சித்தர், அழுகுனி சித்தர், ராமதேவர், இடைக்காடர், ரோமமுனி, ராமலிங்கர், கபிலர், கருவூரார், காகபுஜண்டர், கொங்கணர், குதம்பை சித்தர், கோரக்கர், சிவவாக்கியர், சட்டைமுனிநாதர், தன்வந்திரி, திருமாளிகை தேவர், தேரையர், திருமூலர், நந்தி, பாம்பாட்டி சித்தர் அப்படின்ட்டு 21 சித்தர்களை பற்றி அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. பெரும்பாலும் சித்த வைத்தியம் அப்படிங்கிறதே சித்தர்களோட நூல்களை கொண்டு தான் அமைக்கப்பட்டது இல்லையா? அப்போ சித்த வைத்திய நூல்களில் குறிப்பிடப்படுகின்ற அந்த 18 சித்தர்களோ அல்லது அதில் எத்தனை சித்தர்களை குறிப்பிட்டிருக்காங்கன்னு தேடி பார்த்தோம்னா ஒரு 18 பேர்த்த சித்த வைத்திய நூல்கள் வந்துட்டு மேற்கோள் காட்டுது, இவங்க எல்லாமே வந்துட்டு சித்தர்கள் அப்படின்ட்டு. அது யார் யாராவது குறிப்பிட்டு இருக்குன்னா, கௌதமர், அகத்தியர், சங்கரர், வான்மீகர், வைரவன், மார்க்கண்டர், உரோமர், புசுண்டர், சட்டைமுனி, நந்தீசர், காலாங்கி, திருமூலர், மச்சமுனி, புலஸ்தியர், கருவூரார், கொங்கணர், போகர், புலிப்பாணி அப்படின்னு சித்த வைத்திய நூல்கள் ஒரு 18 பேர்த்த நம்மளுக்கு சித்தர்கள் அப்படின்ட்டு அடையாளம் காட்டுது. அதே போல் பார்த்தீங்கன்னா பெரிய ஞான கோவை அப்படின்ட்டு ஒரு நூல் இருக்குது, நம் நாட்டு சித்தர்கள் அப்படின்ட்டு ஒரு நூல் இருக்குது. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முறையே 40 மற்றும் 25 சித்தர்களோட பெயர்கள் வெவ்வேறாக காணப்படுது. அதே போல் வேறு சில நூல்களும் இருக்குது. அந்த நூலில் வந்துட்டு விட்டு போன சில சித்தர்களோட பெயர்களையும் சேர்த்து அது தொகுத்து வழங்கியிருக்கு. இப்போ நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கும். வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த வெவ்வேறு ஆசிரியர்கள் அவர்கள் வந்துட்டு கண்ட ஒரு 18 சித்தர்களை பற்றியோ அல்லது ஒரு 21 சித்தர்களை பற்றியோ இல்லை 40 சித்தர்களை பற்றியோ அவங்க குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அப்போ சித்தர்கள் 18 பேர் தான் இருந்தார்களா, அவர்கள் தான் வந்துட்டு அந்த சித்த மருத்துவத்தவோ அல்லது சித்துக்களையோ கைவர பெற்றிருந்தார்களா அப்படின்னா, இப்போ நம்ம பட்டியலிட்டதுபடி பார்த்தோன்னா இன்னும் நிறைய சித்தர்களோட பெயர்கள் வந்துட்டு அழிந்து போயிருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம கருதப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு யார் யாரை தெரியுதோ அவங்க பேரெல்லாம் குறிப்பிடுவோம். நம்ம படித்த வகையில் அல்லது எனக்கு தெரிஞ்ச வகையில் எந்தெந்த சித்த பெருமக்கள் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் நான் ஒரு நூலாக தொகுத்தேன்னா அதில் தொகுத்து வழங்குவேன். அதுக்காக அதுக்கு முன்னாடி யாருமே இல்லை அப்படின்ட்டு நான் உறுதியிட்டு கூற முடியாது இல்லைங்களா? அதுபோல் இன்னுமே சில நூட்கள் பல சித்தர்களை பற்றி குறிப்பிட்டு இருந்திருக்கலாம். அது எதுவுமே நம்ம கைக்கு கிடைக்காம கூட போயிருந்திருக்கலாம். நம்ம பாரத பூமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்த பூமி அப்படின்னு சொல்லப்பட்டது. சித்துக்கள் கைவரப்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் நம்ம இப்போ குறிப்பிட்டு சொன்னது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 108 பேர்த்தோட நம்ம நிறுத்திப்போம். அதுக்கு மேலே நிறைய சித்தர்களோட பெயர் தெரியாது. இந்த நூல்களெல்லாம் இல்லாமல் நம்ம பக்கத்திலேயே சின்ன சின்ன சித்தர்கள் கோவில் நம்மளால் பார்க்க முடியும். பெயர் தெரியாத சித்தர்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஊராக இருக்கும். இங்கே ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சித்தி அடைஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுமே சித்துக்கள் கைவர பெற்றவர்களாக இருந்திருப்பாங்க அல்லது சித்தத்தை அடக்கியவர்களாக இருந்திருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களையும் நம்ம சித்தர்கள் அப்படின்ட்டு தான் குறிப்பிடுவோம். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்ல போனால் ரொம்ப அண்மை காலத்தில் வாழ்ந்த மாயம்மா போன்ற பெண் சித்தர்களும் இந்த பூமியில் அவதரித்து வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாத உண்மையாக தான் இருக்குது. அதனால் சித்தர்கள் அப்படிங்கிறது ஒரு எண்ணிக்கையில் அடக்கிவிட முடியாது. அதே போல் நம்ம 18 சித்தர்களை பற்றி குறிப்பிட்டோம் அப்படின்னா அதில் எதுவும் தவறு இருக்கிறதாவெல்லாம் சில பேர் குறிப்பிட்டாங்கன்னா அதை பற்றி நம்ம பெருசாக வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இங்கே சித்தர்களோட எண்ணிக்கை எண்ணிக்கையில் அடங்காது அப்படிங்கிறத நம்ம இறுதியாக சொல்ல வர்றோம். நமக்கு தெரிஞ்ச வரலும் 18, 21, 40ன்னு அடுக்கிக்கிட்டு போயிடலாம். ஆனால் இந்த பாரத பூமியில் வாழ்ந்த பெரும்பாலுமானவர்கள் சித்தர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். தன்னை வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்டிக்கொள்ளாமல் மறைந்தும் சில பேர் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.